Welcome to friends. உங்களை PEOPLE'S DREAM PROPERTY அன்புடன் அழைக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதாங்க பாதை. இந்த பாதை வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு போகிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பா பாலம்லாம் போட்டு நல்லா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா மலை அடிவாரத்தில் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ரெண்டு ஏக்கருங்க. விலை வந்து ஒரு ஏக்கர் வந்து இருபத்தஞ்சி லட்சம் சொ சொல்கிறாங்க. இந்த கம்ப்ளீட்டாக நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தேவைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வேர்டு பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு ஏரியாக்குள்ளே தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்கு. மொத்தம் வந்து ரெண்டு ஏக்கரு. ஒரு ஏக்கருடைய விலை இருபத்தஞ்சி லட்சங்க. எங்களை விவசாயத்துக்கு ஒரு அருமையான பூமி. இதில் வந்து பார்த்திங்கன்னா மாமரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது மரம் மரம் வந்து காப்பு மரமாக உள்ளே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாகவே இருக்குது. இதுக்கு வந்து தண்ணி பாய்ச்சல் எதுவும் அவசியம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாமரத்துக்கு நம்ம தனியாக தண்ணி கட்ட அவசியம் இல்லை. இயற்கையாகவே அந்த மழை தண்ணியில் அந்த கூலிங்கான ஏரியா இருக்கிறதுனால அது இயற்கையாகவே வந்து உங்களுக்கு வந்து இது பண்ணிக்கலாங்க. நமக்கு வந்து கூலிங் மிச்சம் நமக்கு, சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா கிணறு எதுவும் கிடையாது, சர்வீஸ் எதுவும் கிடையாது, போர் எதுவுமே கிடையாது. இது தன் தண்ணியில் தானாக வந்து இயற்கையாக மழை பெஞ்சு அந்த கூலிங்கான இருக்க இருக்கிற ஏரியாவில் இருக்கிறதுனால அதே தானாக வந்து டெவலப் ஆகிக்கிறோங்க, சரிங்களா? வாட்டர் சோர்ஸு சூப்பர் சோர்ஸுங்க. பக்கத்துலேயே செக் பண்ணிட்டு நல்லா அருமையாக இருக்குது. வத்தலாக்குண்டிலேருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தாங்க இது வந்து லொக்கேட் ஆகிருக்கு. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. மாமரம் வச்சுருக்காங்க. மாமரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல நல்ல ஒரு ரேட்டு போயிட்டுருக்கு. இந்த இந்த ப்ரா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா நாலு பக்கமும் வந்து ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. அதனால் ஃபென்சிங் செலவும் இல்லை. சப்போஸ் நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு சின்ன சின்ன வேலை பார்த்து ஒரு ரூம் எதுவும் போட்டு நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாங்க. இது மொத்தம் வந்து ரெண்டு ஏக்கரு, விலை வந்து இருபத்தஞ்சி லட்சம். ஃப்ரண்டேஜ் மட்டும் ஒரு நானூறு டு நானூற்றம்பது அடி வருங்க ஃப்ரண்டேஜ், சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேன், கிணறு இல்லை, சர்வீஸ் இல்லை, போர் இல்லை, வாட்டர் சோர்ஸு அருமையாக இருக்குங்க. மாமரம் மட்டும் நூற்றி நா நூற்றம்பது மரம் வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கம் ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. நான் மறுபடியும் திரும்ப சொல்கிறேங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த சொசைட்டியில் சம்பாதிக்கிறீங்க. அதனால் இப்படி ஒரு லேண்டு உங்களுக்கு வந்து லோ பட்ஜெட்டில் கிடச்சிருக்கு. அதனால் அதை வாங்கி வந்து நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பண்ணிக்கலாம், இல்லை விவசாயம் பண்ணாலும் பண்ணிக்கலாங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நல்லா மண் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு செம்மண் பூமிங்க. செம்மண் பூமியாக இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சப்போஸ் இது வேண்டாம், இதை அழைச்சிட்டு வேறு எதுவும் போட்டாலும் போட்டுக்கலாம். நீங்கள் மாம் மா மாமரம் வேணாம் அப்படின்னாலும் நீங்கள் அழைச்சிட்டு போட்டுக்கலாம். ப்ளஸ் வந்து மாமரத்துக்கு இடையிலேயே கூட ஏதாவது வீடு வேறு ஏதாவது போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் சப்போஸ் ஒரு தென்னை மரம் கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாங்க. அதனால் முழுக்க முழுக்க செம்மண் பூமியாக இருக்கிறனால விவசாயத்துக்கு நல்லா நல்லா அருமையாக இருக்குங்க நம்மளுக்கு.
இது வந்து பார்த்திங்கன்னா வத்தலக்குண்டுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோமீட்ரு ஆறு கிலோமீ ஆறு டு ஏழு கிலோமீட்டருக்குள்ளே தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குது. நல்லா ஒரு மலை அடிவாரத்தில் இருக்கிறதுனால தண்ணிக்கு இது வந்து உங்களுக்கு வந்து ஷார்ட்டேஜே வராது. நல்லாயிருக்கும் உங்களுக்கு விவசாயத்துக்கு. சரிங்களா? ப்ராப்பர்ட்டி வந்து இப்போ நல்லா மெயின் ரோட்டு மேலே தான் இருக்குது. மெயின் ரோட் மீன்ஸ் இந்த கட் ரோட்டில் கட் ரோட்டில் தார் ரோடு போகிறதுக்காண்டி இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எல்லாமே வேலை நடந்துகிட்ருக்கு. தார் ரோடு போட்டாங்கன்னா உங்களுக்கு ஜம்முன்னு இருக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. வண்டி வாசி இப்பயும் கார்லாம் போகும். கொஞ்சம் மழை கிழ பெஞ்சாதான் சொதச்சோன்னு இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து இப்போ தார் ரோடு போ உங்களுக்கு வந்து இப்போ போட்டுட்டு இருக்கிறனால வந்தீங்கன்னா தார் ரோட்டில் போட்டாங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு வருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு லொக்கேஷனில் இந்த மாதிரி ஒரு சில பேர் நினைப்பீங்க, எனக்கு ஒரு மாமா மாந்தோப்பு இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லோரும் தென்னை மரம் இதைத்தான் லைக் பண்ணுவாங்க. ஒரு சில ஆளுக்கு வந்து மாமரம் எனக்கு வேணும், எனக்கு லோ பட்ஜெட்டில் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். வாங்க, நான் நல்ல ரேட்டுக்கு முடிச்சு விட்றேன். ஏதாவது டவுட்னா இந்த நம்பர் கூப்பிடுங்க. உங்களுக்கு உங்களுக்கு வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பிடிச்சிக்கிடுச்சு நேராக வாங்க, விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிக்கிடுச்சுன்னா வாங்க, ஓனர்கிட்ட உட்கார வைக்கிறேன். பேப்பர்லாம் க்ளியராக இருக்குங்க, அதில் எந்த இஷ்யூமே கிடையாது. நல்லா ஒரு இந்த ஏரியா உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா ஓப்பனாக நல்லா மலை அடிவாரத்தில் இருக்கிறதுனால நல்லா கூலிங்கான ஏரியாங்க இது. நீங்களே செட்டு போட்டாலும் ஒரு செட்டு ரூம் எடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. உங்களுக்கு உங்களுக்கு பார்க்கணும்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் நேராக வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா நேராக வந்து பே பேசிக்கலாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் ஊடு பயிர் எதுவும் போட்டுக்கலாம். நீங்கள் வேறு ஏதாவது தென்னை மரம் கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம், உங்களுக்கு வருமானம் கிடைக்குங்க. இந்த தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேராக உட்காந்து பேசி முடிச்சுக்கலாம். ஓகே.